இப்ப இருக்கிற வாழ்க்கை பெட்டர் ஆகுறதுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஆண்டவரே உதவுன்றீங்க, வாழ்க்கை வேற மாதிரி போயிட ஆரம்பிச்சு. நீங்க உங்க சூழ்நிலைகளோடு இணைக்கப்படாமல் வாக்குத்தத்தத்தோடு இணைக்கப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. கிருபையில செழிப்பதுன்னா வேற ஒண்ணும் இல்ல, தேவனை சார்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறது. ஆமென். பிசாசு நிறைய பேர் என்ன சொல்லுவான், உன்னால முடியுமா, உன்னால முடியுமா, உன்னால முடியுமா, உன்னால முடியுமானே நிறைய கேள்வி நம்மகிட்ட கேட்டு உட்கார வச்சிருவான். நீங்க சொல்லுங்க, அது எனக்கும் அந்த டவுட் ரொம்ப நாளா இருக்குது. ஆனா அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், வாக்கு பண்ணினவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸலன்சி, அதை தான் நம்ம என்ன பண்றோம், விசுவாசிக்கிறோம், அதை நோக்கி தான் நாம போறோம். ஆனா எப்பவுமே எக்ஸல்ல போனாலும் உங்களுக்கு என்ன தோணும், இன்னும் எக்ஸல்லா பண்ணிருக்கலாமேன்னு தான். ஆழம் ஆழத்தை கூப்பிடுங்கிற மாதிரி நீங்க நல்லா பண்ணிருந்தீங்கன்னா, உங்களுக்கு எக்ஸலன்சியை விரும்புற ஆளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும், இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். இந்த கிருபையில நீங்க வேலை செய்யும் போது ரிலாக்ஸ்டா இருக்குங்க. கிருபையில நீங்க பண்ற பிசினஸ் ரிலாக்ஸ்டா இருக்கும். கிருபையில இருந்து ஒரு மாணவன் படிச்சானா அவன் படிப்பு ரிலாக்ஸ்டா இருக்கும். நான் கரெக்டா முடிக்காத ப்ராஜெக்ட்ல ரொம்ப பெரிய வெற்றிய அவரால தர முடியும். அதுதான் கிரேஸ். ஆமென். நீங்க மிஸ்டேக்கா பண்ணுவீங்க, அதை ரொம்ப கரெக்டாக்கிரும், அது கிருபை. ஆமென். எல்லாம் சொல்லுங்க, மிஸ்டேக்கு மாஸ்டர் டேக் ஆகும். இப்ப சிலர் என்ன நினைக்கிறாங்க, இப்படி சொல்லும் போது மிஸ்டேக்கா பண்ணணும்னு தோணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னு தோணாது. மனசுல இருக்கிற பதட்டெல்லாம் போயிடும். புகுந்து விளையாடுறா, மீதி அப்பா பாத்துக்குவாருடா அப்படிங்கிற எண்ணம் தான் உள்ள வர ஆரம்பிக்கும். இறங்கி விளையாடு, இறங்கி ஆட்டத்தை ஆரம்பி. அது அரைகுறையா இருக்கலாம், கரெக்டா இருக்கலாம், 70% இருக்கலாம், 0% இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். காசு வராத கூட கிருபை நீங்க தப்பா பண்ணி காசை வர வைக்கும். அது தேவனுடைய கிருபையா இருக்கிறது. 100க்கு 100 கரெக்டா பண்ணிருப்போம், அங்க ஒன்னும் நடந்திருக்காது. ஆனா நீங்க ஃபுல்லா மிஸ்டேக். ஆக்சுவலி நீங்க பெனால்டி கட்டணும். ஆனா அந்த மாதிரி ஒரு மேட்டரை உங்க பிசினஸுக்கு வருமானம் வர்ற மேட்டரா மாத்த முடியும்னா, that is a grace of God. That is a grace of God. Amen. வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லையே, புத்திசாலி மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லையே.